முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா மறைந்த பிறகு அதிமுக இரு அணிகளாக பிரிந்தது. சசிகலா தலைமையில் ஒரு அணியும் OPS தலைமையில் ஒரு அணியும் உருவானது. இதில் சசிகலாவுக்கு ஆதரவாக நூற்று இருபத்தி இரண்டு எம்எல்ஏக்களும் ஓபிஎஸ்க்கு ஆதரவாக பதினோரு எம்எல்ஏக்கள் இருந்தனர். இதையடுத்து ஆட்சியை தக்க வைக்க அப்போதைய அதிமுக பொதுச் செயலாளர் சசிகலா தனது ஆதரவு எம்எல்ஏக்களை கூவத்தூரில் நட்சத்திர விடுதியில் தங்க வைத்தார். அங்கு அவர்களுக்கு சகல வசதிகளை செய்து கொடுத்ததாக அப்போது பரபரப்பாக பேசப்பட்டது. அதனாலேயே அங்கிருந்த பெரும்பாலான எம்எல்ஏக்கள் எடப்பாடி பழனிசாமியின் ஆதரவு நிலைப்பாட்டில் உறுதியாக இருந்தனர். இதையடுத்து சசிகலா ஒத்துழைப்புடன் கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு தமிழ்நாட்டின் முதலமைச்சராக எடப்பாடி பழனிசாமி பதவியேற்றார். இந்த நிலையில் எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு கூவத்தூர் விவகாரத்தில் மீண்டும் ஒரு சர்ச்சை கிளம்பி உள்ளது. அண்மையில் சேலத்தை சேர்ந்த அதிமுக பிரமுகர் ஏ வி ராஜு என்பவரை எடப்பாடி பழனிசாமி கட்சியில் இருந்து நீக்கினார். இதனால் வெகுண்டெழுந்த ஏ வி ராஜு எடப்பாடி மீது பல்வேறு குற்றச்சாட்டுகளை கூறினார். குறிப்பாக கூவத்தூரில் எம்எல்ஏக்கள் தங்கியிருந்த போது த்ரிஷா உள்ளிட்ட சில நடிகைகள் அங்கு வந்து சென்றதாக திடுக்கிடும் தகவலை தெரிவித்தார்.
நீ சாதாரண ஒரு சட்டமன்ற உறுப்பினர், நீ கூவத்தூரில் என்ன கூத்தடிச்சுங்கிறது எனக்கு தெரியும். நடிகை தானே கேட்டுக்கிட்டு இருந்த.
யாரு?
இருந்தாலும் வெங்கடாஜலம் எனக்கு காலம் நான் ஐயோ கேட்டுக்கிட்டு இருந்தான்.
யாரு? ஆ. ம். நீங்க கூவத்தூர்ல இருந்தீங்களா?
நான் கூவத்தூர்ல இருந்தாலும் பார்க்க போனேன், என்ன பண்ணுறான்னு பார்க்க போனேன்.
ம்.
தண்ணி தண்ணி போட மாட்டான், நல்ல மனுஷன்.
ம்.
கூவத்தூர்ல தான் கேட்டான்.
ம். ம்.
அப்புறம் அந்த கருணாசுக்கு தெரியும். ஆனால் எங்கள் அண்ணன் வெங்கடாஜலம் வந்து சின்ன பிள்ளையா தான் வேணும்னு ஒட்டாரம் பிடிச்சாரு. ஏங்க அப்படின்னு நான் கேட்டேன். ஆனால் பேசாருன்னா வாழ்க்கையில் இது ஒன்று தான் அனுபவிக்கிறோம். அவளுக்கு இருபத்தஞ்சி லட்சம் கொடுத்து கூப்பிட்டு வந்தாங்க.
இந்த விவகாரம் அரசியல் கட்சிகளிடையே, குறிப்பாக அதிமுக வட்டாரத்தில் கடும் சலசலப்பை ஏற்படுத்தியது. ஏ வி ராஜுவை கண்டித்து நடிகை கஸ்தூரி, இயக்குனர் சேரன் உள்ளிட்டோர் தங்களது கண்டனத்தை பதிவு செய்தனர். பெப்சி அமைப்பும் இந்த அவதூறு பேச்சுக்கு கண்டனம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் நடிகை த்ரிஷா தனது எக்ஸ் தள பதிவில் கவனத்தை ஈர்ப்பதற்காக எந்த நிலைக்கும் கீழே இறங்கும் கீழ்த்தரமான மற்றும் கேவலமான மனிதர்களை திரும்ப திரும்ப பார்ப்பது அருவருப்பாக இருக்கிறது என சாடியுள்ளார். மேலும் சம்பந்தப்பட்ட நபர் மீது உறுதியான மற்றும் கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கொந்தளித்துள்ளார்.
இந்த பரபரப்புக்கு இடையே நடிகை த்ரிஷா குறித்து அவதூறு கருத்து தெரிவித்த சேலம் ஏ வி ராஜு மன்னிப்பு கேட்டுள்ளார்.
ஒருவேளை அப்படி பேசியிருந்தால் தகவல் வந்து உங்களுக்கு தப்பா கிடைச்சிருந்தாக்க நான் இந்த ஊடக சார்பா வந்து உங்கள் அனைவருக்கும் வந்து பெப்சிக்கும் திரைப்பட நடிகர் சங்கத்துக்கும் மற்றும் சம்பந்தப்பட்ட அந்த திரிசாம்மாவுக்கும் என்னுடைய வருத்தத்தை தெரிவித்து, ஒருவேளை மனம் புண்படும்படியா இருந்திருந்தால் என் சார்பா வந்து வருத்தத்தை தெரிவிக்கிறேன்.
இதற்கிடையே நடிகை த்ரிஷாவுக்காக நடிகர் மன்சூர் அலிகான் பரிந்து பேசியது மக்களிடையே வியப்பை ஏற்படுத்தியது. சில மாதங்களுக்கு முன்புதான் மன்சூர் அலிகான் தன்னை அவதூறாக பேசியதாக த்ரிஷா வெகுண்டெழுந்தார். நடிகர் மன்சூர் அலிகான் மட்டுமல்லாமல் இயக்குனர் பேரரசு, நடிகர் விஷால் உள்ளிட்டோரும் காட்டமான கருத்துக்களை வெளியிட்டுள்ளனர். இது குறித்து விஷால் தனது அறிக்கையில், ஓர் அரசியல் கட்சியை சேர்ந்த பெருத்த முட்டாள் என ஏ வி ராஜுவை குறிப்பிட்டுள்ளார். இவ்வாறான பேச்சுகளை பேசுவதற்கு முன்னால் உங்களை விட அதிகமாக படித்த அருகில் இருக்கும் இரண்டாம் வகுப்பு மாணவ மாணவியரிடம் கேட்டு அறிந்து கொள்ளுமாறும் காட்டமாக தெரிவித்துள்ளார். தமது பேச்சு தவறாக புரிந்து கொள்ளப்பட்டதாக ஏ வி ராஜு விளக்கம் அளித்துள்ளார். எனினும் அவர் மீது கைது நடவடிக்கை எடுக்கப்படுமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அதே நேரம் ஏ வி ராஜுவால் குற்றம் சாட்டப்பட்ட நடிகரும் முன்னாள் எம்எல்ஏவுமான கருணாஸ் சென்னை மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் ஏ வி ராஜுவுக்கு எதிராக புகார் கொடுத்துள்ளார்.